Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரிட்டன் அரசாங்கம் பிரான்சுடன் ஒன் இன் ஒன் அவுட் என்ற புதிய குடியேற்ற ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின்படி ஒன் இன் ஒன் அவுட் முறையில் பிரிட்டன் ஆங்கில கால்வாய் வழியாக நுழையும் அகதிகளை ஏற்கும். ஆனால் இந்த ஒப்பந்தம் யாரையும் தடுக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் குறித்து பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர், France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் கூட்டாக அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் குறித்த மேலதிக விவரங்கள் விரைவில் தெரியவரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரெக்சிட்டுக்கு பின்னர் ஐரோப்பிய தலைவராக இங்கிலாந்திற்கு மேற்கொண்ட முதல் அரசு முறை விஜயத்தின் பொழுது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் முன்னிலையில் உரையாற்றியிருக்கிறார்.
இவரது இந்த உரையில் ஐந்து முக்கிய விடயங்கள் உள்ளடக்கப்பட்டன. பிரெக்சிட் பொது வாக்கெடுப்பு நடைபெற்று ஒன்பது ஆண்டுகள் கழிந்து பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லாத பொழுதிலும் பிரிட்டனின் பாதுகாப்பு, போட்டித்தன்மை, ஜனநாயகம் ஆகியவை ஐரோப்பா முழுவதும் இணைக்கப்பட்டுள்ளன என்று மேக்ரோன் கூறினார். இளைஞர்கள் இடையே நெருக்கமான தொடர்புகளை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தையும் மேக்ரோன் வலியுறுத்தினார். குடியேற்றம், அகதி கோரிக்கை குறித்து பேசும் பொழுது சட்டவிரோத குடியேற்றத்தை மனிதாபிமானம், ஒற்றுமை, நியாயத்துடன் எதிர்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் சுட்டிக்காட்டினார். இங்கிலாந்து, France ஆகிய நாடுகள் இந்த பிரச்சனையில் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். வலது வலிமையானது என்ற கொள்கையை ஐரோப்பிய நாடுகள் ஒருபொழுதும் ஏற்கக்கூடாது. உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்பட தயாராக உள்ள நாடுகளின் கூட்டணியை உருவாக்குவதில் France, இங்கிலாந்து முக்கிய பங்காற்றுகின்றன என்றும் மேக்ரோன் கூறினார். ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும் என்றும் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். ஒரு திறந்த உலகம் ஒத்துழைக்க வேண்டும், ஆனால் சார்ந்திருக்க விருப்பமில்லை என்று அவர் கூறினார். காசாவில் போர் நிறுத்தத்திற்கான அவசியத்தை மேக்ரோன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். இரண்டு நாடுகள் தீர்வு என்பது மட்டுமே நிரந்தர அமைதிக்கான வழி என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் அதன் அண்டை நாடுகளுடன் அமைதியாக வாழ்வதற்கான வழியை இது உருவாக்கும் என்றும் மேக்ரோன் கூறியுள்ளார். இந்த உரை பிரெக்சிட்டுக்கு பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இங்கிலாந்தின் உறவுகள், குடியேற்றம், உக்ரைன் போர், உலகளாவிய அரசியல், மத்திய கிழக்கு அமைதி செயல்முறை ஆகியவற்றில் France இங்கிலாந்தின் பங்கை வலியுறுத்தியிருக்கின்றன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு ஹீரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரிட்டனும் பிரான்சும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தை விவாதித்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆங்கில கால்வாயை கடந்து சிறிய படகுகளில் பிரிட்டனுக்கு செல்லும் சில குடியேற்றவாசிகளை பிரிட்டன் France நாட்டுக்கு திருப்பி அனுப்பும். ஒவ்வொரு குடியேற்றவாசியும் திருப்பி அனுப்பப்படும் போதும் France பிரிட்டனுக்கு ஓர் அடைக்கலம் தேடுபவரை அனுப்பும். அந்த அடைக்கலம் தேடுகின்றவர் பிரிட்டனுடன் குடும்ப தொடர்பு கொண்டவராக இருக்கலாம். இந்த ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே ஒப்பந்தம் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் ஆரம்பகட்ட முயற்சியில் வாரத்திற்கு சுமார் ஐம்பது குடியேற்றவாசிகள் ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் அனுப்பப்படலாம் என்று நம்பப்படுகிறது. இது வாரந்தோறும் ஆங்கில கால்வாயை கடக்கும் குடியேற்றவாசிகளின் மொத்த எண்ணிக்கையில் ஒரு சிறிய பகுதியே. கேர் ஸ்டார்மர், எமனுவல் மேக்ரோ லண்டனில் நடைபெறும் புரோங்கோ பிரிட்டிஷ் உச்சி மாநாட்டை இணைந்து நடத்தி வருகின்றனர். அவர்கள் பின்னர் ஊடகங்களிடம் பேசவும் இருக்கின்றார்கள். பிரிட்டனை அடைய கலையில் குடியேற்றவாசிகள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதாக கூறியிருக்கின்றனர். குடியேற்றம் தொடர்பான இந்த ஒப்பந்தம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் குடியேற்றத்துறை தலைவர் இரண்டு அரசாங்கங்களும் ஒழுங்கற்ற கடல் கடப்புகளை எதிர்த்து போராடுவதற்கான இணைந்த முயற்சியை காண்பது மிகவும் நேர்மையானது என்று கூறியிருக்கிறார். ஆங்கில கால்வாயில் கடந்த ஆண்டு பதினான்கு குழந்தைகள் உட்பட எண்பது பேர் இறந்ததை ஐ ஓ எம் பதிவு செய்துள்ளது. சூடானில் நடைபெற்று வரும் போரின் காரணமாக போரில் இருந்து தப்பிக்கும் சூடானிய அகதிகள் படகுகளில் அதிகம் காணப்படுகின்றார்கள். ஐ ஓ எம் அவர்கள் வரும் நாடுகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் மனிதாபிமான உதவியை அதிகரிப்பதற்கும் முயற்சி செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியிருக்கின்றது.
பிரெக்சிட்டுக்கு பின்னர் பிரிட்டனின் குடியேற்ற கட்டுப்பாட்டை மேக்ரோ விமர்சித்திருந்தார். France பிரிட்டன் இடையே ஏஐ மற்றும் ஏனைய தொழில்நுட்பங்களில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான நிகழ்வில் பங்கேற்ற போது பிரிட்டனின் குடியேற்றம், நிதி பிரச்சினைகள் பிரெக்சிட்டுக்கு பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இருந்ததை விட சிறப்பாக தீர்க்கப்படவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். Germany நாட்டின் chancellor Friedrich Merz France Germany நாடுகள் தங்களின் கூட்டு போர் விமான திட்டமான ஃபித்யூ கொம்பா ஏர் சிஸ்டம் குறித்து முன்னர் செய்து கொண்ட ஒப்பந்தங்களை கைக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வலியுறுத்தல் France தற்பொழுது இந்த திட்டத்தில் எண்பது வீத வேலை பங்கை விரும்புவதாக ஓர் அறிக்கை வெளிவந்த பின்னர் வந்திருக்கின்றது. இந்த சந்திப்பு நெதர்லாந்து நாட்டின் ஹேக் நகரில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டின் பொழுது மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டம் France Germany நாடுகளுக்கு இடையே ஒரு முக்கியமான பாதுகாப்பு ஒத்துழைப்பு முயற்சியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இரண்டு நாடுகளும் எதிர்கால போர் விமான தொழில்நுட்பத்தை ஒன்றாக உருவாக்க வழி வகுக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் காவல்துறையினரின் தற்கொலைகள் தொடர்ந்து வருகின்றன. பிரான்சில் காவல்துறையினரின் தற்கொலை விகிதம் பொதுமக்கள் தற்கொலை விகிதத்தை விட முப்பத்தாறு வீதம் அதிகமாக உள்ளது. இது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செனட் சபையின் அறிக்கையின் படி தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கம் ஒவ்வொரு நான்கு நாட்களுக்கும் ஒரு காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது முன்னைய ஆண்டுகளை விட அதிகமாகும். கடந்த பத்து ஆண்டுகளில் ஆண்டுக்கு சராசரியாக நாற்பத்தி நான்கு France காவல்துறை அதிகாரிகள் தற்கொலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
காவல்துறையினரின் தற்கொலைகளுக்கு தெளிவான காரணங்கள் இல்லை என்றாலும் தொழில் சார்ந்த ஆபத்துக்கள், குடும்ப பிரச்சினைகள், உடல் நல பிரச்சினைகள், போதைப் பொருள் பயன்பாடு, நிதி பிரச்சினைகள் போன்றவை காரணங்களாக அமைந்திருக்கின்றன. இதனாலேயே அவர்களுடைய தற்கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த காரணிகள் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தேசிய சுகாதார நிறுவனத்தின் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கம் இருபத்தெட்டு காவல்துறை அதிகாரிகள் தற்கொலை செய்து கொண்டனர். இது முன்னைய ஆண்டை விட இரு மடங்கு அதிகம். இது காவல்துறையினரின் வேலை நிலைமைகள் குறித்து கவலையை ஏற்படுத்தியுள்ளது. France அரசாங்கம் காவல்துறையினரின் தற்கொலைகளை தடுப்பதற்கான திட்டங்களை இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் அறிமுகப்படுத்தியிருந்தது. இருப்பினும் காவல்துறை அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என்று கருத்து வெளியிட்டிருந்தனர். தற்கொலை செய்து கொண்ட காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் மனநல பிரச்சனைகளால் அவதிப்பட்டனர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு குறிப்பாக மனச்சோர்வு, இவர்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் இதனால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் என்று மருத்துவ அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மருத்துவ உதவியை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட இந்த பாதிப்புகள் உள்ளன. திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தற்கொலைகளுக்கு முக்கிய காரணமாக இருந்துள்ளது. இது இவ்வாறு இருக்க சிஆர்எஸ் காவல்துறை வீரர் ஒருவர் ஜூலை மூன்று வியாழக்கிழமை தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் மொந்தோபா என்ற நகரில் நிகழ்ந்துள்ளது. அந்த நகரத்தின் காவல் நிலையத்தில் பணிபுரியும் சிஆர்எஸ் இருபத்தெட்டு பிரிவைச் சேர்ந்த ஊகு எனும் வீரர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சேவை துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு அவர் தற்கொலை செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பிட்ட போலீஸ்காரர் முன்னதாக சாசெல் நகர காவல் நிலையத்தில் பணிபுரிந்தவர். இவரது இறுதிச் சடங்கு ஜூலை ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நடைபெற்றுள்ளது. இந்த வருடத்தில் பன்னிரண்டாவது காவல்துறை அதிகாரியின் தற்கொலை பதிவாகியுள்ளது. France நாடாளுமன்ற உறுப்பினர் தூக்கில் தொங்கி தற்கொலை புரிந்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒலிவியே மாலை ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். ரிப்பப்ளிக்கன் கட்சியைச் சேர்ந்த இவர் நான்காவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஓரேலுவார் அணி நகரை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஒலிவியே மார்லி முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்க்கோசியின் கீழ் எலிசே மாளிகையில் பிரதான ஆலோசகராக கடமையாற்றியுள்ளார். இவரது மரணம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.